Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம்னா, எப்பவும் போல் ஒரு வேஸ்ட்டு திங்ஸை வச்சு தான், இந்த egg tray வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு க்யூட்டான ரெண்டு கிராஃப்ட் பண்ணி காட்ட போகிறேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? இந்த மாதிரி egg tray கிடச்சா கண்டிப்பாக தூக்கி போட்டுறவே செய்யாதீங்க. க்யூட்டான கிராஃப்ட் வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த egg ட்ரேயில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் ரெண்டு கோன் மாதிரி இருக்குல்ல, அது மட்டும்தான் நமக்கு இந்த கிராஃப்ட்டுக்கு தேவை. ஆனால் வந்து நான் எல்லா கோன்ஸையுமே கட் பண்ணிட்டேன். சரி, பேலன்ஸ் இருக்கிறத வந்து நம்ம வேறு ஏதாச்சும் கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கோனை மட்டும் நம்ம வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி போடக்கூடிய best out of waste videos எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய best out of waste videos எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். Full and full best waste திங்ஸ்லேயே பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெண்டு கோணையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிசர் வச்சு ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். அதில் வந்து இந்த ரெண்டு மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டு பால் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பால் வந்து த்ரீ ருபீஸ்ன்னு தான் ரெண்டுமே வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாலில் இந்த கோன் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பாலுக்கு மேலே வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி விட்டுறலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அந்த ரெண்டு கோன்ஸுக்கு மேலேயும் இப்போ கே கேப் மாதிரி ஒரு செட்டப் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த கேப்பில் வந்து ஏதாச்சும் ஒரு டார்க் கலர்னு வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளூ கலர் சூஸ் பண்ணி அதை அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த டார்க் கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு பால் எல்லோ கலர்னால ஏதாச்சும் ஒரு லைட் லைட் கலர் பால்னால நம்ம மேலே வந்து கேப் கொஞ்சம் டார்க் கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நான் இது ஒட்டுறது எந்த மூடின்னு பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ பாட்டிலில் மூடி இருக்கும்ல, அதை தான் தூக்கி எப்படியும் நம்ம அதெல்லாம் தூக்கி தான் போடுவோம். அதில் தான் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சு இந்த பாலை பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து இந்த கிளிட்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் ப்ரைஸை பார்க்காமே நான் வாங்கிட்டேன். நார்மலாக கவரில் போட்டு தான் நிறைய இருக்கும். ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பெப்பர் பாக்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதனாலேயே நான் இந்த கிளிட்டர் வந்து வாங்கியிருந்தேன். அதையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த கோனுக்கு மேலே, அதாச்சும் அந்த கேப்புக்கு மேலே வந்து கொஞ்சம் அதுலேயே கிளிட்டர் இருந்துச்சு, க்ளூ இருந்துச்சு. அந்த க்ளூ அதில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கிளிட்டரையும் நான் பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா தெர்மாக்கோல் பால்ஸை வந்து அதுக்கு மேலே ஒட்டி விட்டுட்டேன். ஆனால் வந்து ஃபெவி பாண்ட் வச்சு ஒட்டினதுனால அந்த பால்ஸ் வந்து அப்படியே அமுங்கிடுச்சு. ஸோ ஃபெவி அதுக்கப்புறமா நான் வந்து இந்த க்ளூ கன் வச்சு அந்த பால்ஸை வந்து நெக்ஸ்ட் இன்னொருக்க வந்து பேஸ்ட் பண்ணி விட்டுருந்தேன். நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்க திங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த என்ன எப்படி வந்து இதில் பெயிண்ட் பெயிண்ட் வச்சு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி நெயில் பாலிஷ் வச்சு நம்ம மவுத்து ஐஸ் ட்ரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளாக் கலரில் ஐஸு மவுத் எல்லாமே ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணிவிட்டு ரெட் கலர் யூஸ் பண்ணி டங்கும் ஒரு ஹார்ட்டும் வரைஞ்சிட்டேன். இந்த ஃபேஸ் நான் வந்து எதை பார்த்து வரைஞ்சேன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு டாய்ஸ் காட்டுறேன் பாருங்கள், பில்லோ மாதிரி. இந்த டாய்ஸை பார்த்து தான் நான் இந்த ஃபேஸை வரைஞ்சேன். இதை பார்த்துட்டே இருக்கும்போது சரி இப்படியே நம்ம ட்ரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சேன். அது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.